2025ல ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற வக்ஃப் திருத்த சட்ட திருத்தத்திற்கு எதிர்ப்பாகவும், RN Ravi உச்ச நீதிமன்ற தீர்ப்பினுடைய எந்த பகுதியையும் மதிக்காமல் நடந்து கொண்டிருக்கின்ற RN ரவியை திரும்ப பெறக் கோரியும் இன்றைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே சென்னையிலே தலைவர் வைகோ அவருடைய தலைமையிலும், மதுரையிலே துரை வைகோ அவருடைய தலைமையிலும், கோவையிலே செந்திலதிபன் மற்றும் என்னுடைய தலைமையிலும் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. மத சிறுபான்மையரெல்லாம் அழித்து ஒழித்து விட வேண்டும் என்பதுதான் RSS பாஜகவினுடைய சதி திட்டம். அந்த வகையிலே ஏற்கனவே நல்ல முறையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற வக்ஃப் சட்டங்களை மாற்றி இன்றைக்கு அவர்களுக்கு சாதகமாக அதில் இருக்கின்ற சொத்துக்களை எல்லாம் அபகரிக்கின்ற கெட்ட நோக்கத்தோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்கிற உரிமையை ஏற்கனவே வக்ஃப் வாரியங்கள் எல்லாம் அந்த மாநில அரசுகளுடைய நிர்வாகத்தின் கீழே இயங்கிக் கொண்டிருக்கின்றன, அருமையான முறையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் நிர்மூலம் செய்து ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு போக வேண்டும் என்கின்ற வகையிலே இன்றைக்கு வக்ஃப் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆகவே இது சிறுபான்மையரான இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக மட்டுமல்ல, அரசியல் சட்டத்திற்கு எதிர்ப்பானது, ஜனநாயகத்துக்கு எதிர்ப்பானது, நியாயத்துக்கு எதிர்ப்பானது, தர்மத்துக்கு எதிர்ப்பானது என்பதனால் இன்றைக்கு எங்களுடைய வைகோவுடைய ஆணையின்படி இன்றைக்கு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே RN Ravi மேல குட்டு வச்சது. நீ செஞ்சது தமிழர் நலனுக்கானது அல்ல, நீ வந்து சட்டமைப்பை மீறி விட்டாய், 10 மசோதாக்களை நீ கிடப்புல போட்ட, அதுக்கு நாங்க இன்னைக்கே அங்கீகாரம் கொடுக்கிறோம், எல்லாம் நீ வேந்தர் பதவியில நீ இருக்க முடியாது என்றெல்லாம் சொன்னபடியும் கூட இன்றைக்கு நான் வேந்தர்னு சொல்லி ஊட்டியில இன்னைக்கு துணைவேந்தர் மாநாட்டை நீ எப்படி நடத்துற? அப்ப உச்ச நீதிமன்ற தீர்ப்பை நீ காலில் போட்டு மிதிக்கிற. அதுக்கு துணையாக இன்றைக்கு ஜன்தீப் அவரும் வந்திருக்கிறார் இன்னைக்கு. ஆக இவங்கெல்லாம் அயோக்கியத்தனம் செய்யறாங்க. இதையெல்லாம் கண்டிச்சுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.